இன்று உலக அன்னையர் தினம். அதாவது மே மாதத்தில் வரும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையே உலக அன்னையர் தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அம்மா என்பவளுக்கு இவ்வுலகில் யாருமே நிகரில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவ்வுலகில் தாய் மட்டுமே தன்னலமற்ற அன்பை பொழிபவளாக அனைவராலும் கருதப்படுகிறார். அத்தகைய தாயை போற்றும் தினமாகவே அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அமெரிக்காவில் வாழ்ந்த அன்னா ஜார்விஸ் என்ற பெண் முதன் முதலாக தனது அன்னையின் நினைவாக உள்ளூரில் உள்ள மெத்தடிஸ்ட் சர்ச்சில் 1908ஆம் ஆண்டு மே மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு வழிபாடு ஒன்றை நடத்தியதாகவும், தனது அன்னையை பாராட்டி சீராட்டி அன்னையர் தினம் கொண்டாடிய முதல் பெண் என்ற பெருமையை அவர் பெற்றதாகவும் வரலாறு கூறுகிறது. பலர் வேறு சில கதைகளையும் கூறுகின்றனர். எது எப்படியோ, நல்ல விஷயம் என்றால் யார் கூறினால் என்ன, ஏற்றுக்கொள்வோமே என்ற அடிப்படையிலேயே ஆண்டுதோறும் அன்னையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. எது ஒன்றுமே நம் அருகில் இருக்கும் வரை அதன் உன்னதம் புரியாது என்பது பழமொழி. அந்த வகையில் தாயில்லாத போதுதான் தாய் அன்பு புரியும். எனவே பெற்றவளின் மனம் நோகுமாறு எந்த ஒரு செயலிலும் பிள்ளைகள் ஈடுபடாதீர்கள். தாயன்பை பறைசாற்றும் வகையில் எத்தனை திரைப்படங்கள் வெளிவந்தாலும் இன்றைய சூழலில் பலர் தாயின் முதுமையை காரணம் காட்டி முதியோர் இல்லத்தில் அவர்களை சேர்த்து விடுகின்றனர். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், வினை விதைத்தவன் வினையையே அறுப்பான். நீங்கள் செய்யும் அதே செயல் உங்களுக்கும் நிகழலாம். தாய் என்பவள் கடவுளின் மறுபிறப்பு. அத்தகைய தாயை உங்கள் அருகில் வைத்துக்கொண்டு இன்பம் காணுங்கள். அன்னையர் தினத்தன்று பொன்னோ பொருளோ வாங்கி தந்தால்தான் தாய் மனம் மகிழுமா என்ன? அன்னைக்கு தன் பிள்ளை தரும் ஒரு முத்தம் கூட அமிர்தம்தானே. எனவே தன்னை வருத்தி தம்மை ஈன்றெடுத்த அன்னையர்களுக்கு அன்னையர் தினமன்றி அனைத்து நாளிலும் பிள்ளைகளாகிய நாம் தம் கடமையாற்றி மகிழ்வோம்.
தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ஒரு ஒரு வருஷமும் நம்ம தான் நம்மளோட அம்மாங்களுக்கு விஷ் பண்ணுவோம் அன்னையர் தினம்க்கு. இப்போது நானே ஒரு அன்னையாக இருக்கிறதுனால நானே ரொம்ப பெருமையாக ஃபீல் பண்ணுறேன். குழந்தைங்கனாலே தூக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவோம். நம்ம அம்மாலாம் எப்படி சமாளிச்சிருப்பாங்க நம்மளுக்கே தெரியாது. இப்போ நமக்குன்னு ஒரு வரும்போது தான் நம்மளுக்கே தெரியுது.
ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீலிங் ஒரு அம்மாவாக இருக்கிறது.
நான் வந்து ஸ்போர்ட்ஸில் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்கேன். ஸ்போர்ட்ஸ் வந்து நான் என்னோடய கெரியரை நான் எடுத்திருக்கேன். இன்னும் மேலும் மேலும் அச்சீவ் பண்ணணும். எங்கள் அம்மா என்னோடய கெரியரை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணணுமோ அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது சண்டை கிண்டை வந்ததுன்னா அம்மா சரி விடு பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் என்னோடய சப்போர்ட்டே. ஏதாவது ஒரு காம்படிஷனில் தோற்றா கூட அப்பா வந்து ஒரு மாதிரி முறைப்பார். ஆனால் அம்மா வந்து சரி விட்றா நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படி பேசுவாங்க. ஸோ அம்மா வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா நிறைய எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன எதுவும் என்னால் செய்ய முடியாது. ஹாப்பி.
இதுல வந்து அன்னையர் தினம் அப்படின்றது வந்து ரொம்பவே ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நான் இந்த நிலைமைக்கு வரத்துக்கு காரணமே எங்க அம்மான்னு தான் சொல்லலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு அன்னையும் வந்து அவங்க குழந்தைய வந்து ரொம்பவே எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம வளர்ப்பாங்க. அதே மாதிரி தான் எங்க அண்ணாவும் வந்து கராத்தே மாஸ்டர் தான். வேளச்சேரி பகுதியில நாங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் நானும் எடுத்துட்டு இருக்கேன். நிறைய மாணவிகள் கலந்துக்கிறாங்க. இதனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மீண்டும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
Shalini Plus செய்திகளுக்காக செய்திக்குழுவுடன் ஆர். ராஜேஸ்வரி.